ஈரோடு மக்களின் விருப்பத்திற்கு இணங்கி வேத விற்பன்னர் ராமாச்சார் என்பவர் இருநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஆந்திர மாநிலம் மந்த்ராலயம் சென்று அங்கிருந்து மிருத்திகையை புனித மண் தலையில் சுமந்தவாறே நடந்தே ஊர் ஊராக வந்து ஈரோடு காவேரி கரையில் சாஸ்திரப்படி சிறிய பிருந்தாவனம் ஸ்தாபித்து கும்பாபிஷேகம் செய்தார். இந்த பிருந்தாவனம் தமிழகத்திலேயே முதலாவதும் பழமையானதும் ஆகும். இந்தியாவில் உள்ள பிருந்தாவனங்களில் மூன்றாவதாகவும். ஏற்கனவே இங்கு ஆஞ்சநேயர் கோயில் இருந்தது. அதில் பூஜைகள் நடந்து வந்தன. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு மேல் கோபுரம், அதன் முன்புறம் கல்மண்டபம் இருந்தது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் ஈரோடு மகாஜன பள்ளியில் சமஸ்கிருத ஆசிரியராக பணிபுரிந்த மந்த்ராலயம் கிருஷ்ணாச்சார் என்பவர் பக்தர்களிடம் நன்கொடை வசூல் செய்து ஸ்ரீநிதி தீர்த்தர் ஈரோட்டின் உள்ளூர்வாசிகள் இந்த சுவாமியை மிகவும் மதிக்கிறார்கள். அவர் மிகவும் பிரபலமான இந்து மடாதிபதிகளில் ஒருவர் என்று கூறப்படுகிறது. ஸ்ரீபாதராஜரின் வாழ்க்கை குறித்து அவர் பல ஸ்லோகங்களை எழுதியுள்ளார். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீகாந்த தீர்த்தரிடமிருந்து மடத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் மடத்தின் ஆட்சியை வித்யாநிதியிடம் ஒப்படைத்தார் மற்றும் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்திரண்டில் பிருந்தாவனத்தில் நுழைந்தார். அவரது ஆராதனை திதி அஸ்வயுஜ பகுல சப்தமியாகும். வித்யாநிதி தீர்த்தம் அவர் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து வரை ஸ்ரீபாதராஜ மடத்தின் தலைவராக இருந்தார். அவர் தனது விரிவான மற்றும் அறிவார்ந்த சொற்பொழிவுகளுக்காக அறியப்பட்டார். அறிவியலில் அவருக்கு அதீத ஆர்வம் இருந்தது. அவரது திதி வைசாக சுதபாத்தியத்தில் உள்ளது. சுதிநிதி தீர்த்த முலபாகலைச் சேர்ந்த இவர் சிறந்த கன்னடக் கவிஞர் T V Gundappa D V G அவர்களால் முலபாகிலினா மாதவ மகானியாறு என்ற கவிதையில் அழியாதவர். அவருடைய பூர்வாசிரமப் பெயர் ஹரியப்பா சார்யா. சுக்ஞானநிதி தீர்த்தத்தால் இவருக்கு சுதிநிதி தீர்த்தம் என்று பெயர். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு விஸ்வவசு சம்வச்சத்தில் பழகுன பலுல அஷ்டமி அன்று பிருந்தாவனம் நுழைந்தார். மேதாநிதி தீர்த்தம் இவர் சுதிநிதி தீர்த்தரின் மைத்துனராவார். சுதிநிதியால் அவருக்கு மேதாநிதி என்ற பெயர் சூட்டப்பட்டது. மேதாநிதி தீர்த்தர் ஒரு ஆயுர்வேத நிபுணர். அவரது பிருந்தாவன பிரவேசம் விபவ சம்வத்சர கார்த்திகை அமாவாசை அன்று நடந்தது. யசோநிதி தீர்த்தர் அவரது ஆராதனை புஷ்ய சுக்ல தசமி அன்று. அவர் தபோநிதி தீர்த்தரின் முன்னோடி. அவர் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது வரை மடாதிபதியாக இருந்தார். மற்ற இரண்டு மடாதிபதிகளைப் பற்றி அதிகம் தெரியவில்லை.